நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். அவர் மீண்டும் இந்த பூமிக்கு வருவதாக வாக்களித்தார். 1918ம் ஆண்டில் கடுமையான குளிர்காலத்தில் தாம் வாக்களித்தபடியே அவர் இரண்டாம் தரமாக இந்த பூமிக்கு வந்தார். முதல் வருகையை விட மிகவும் ரகசியமாக, யாரும் எதிர்பாராத வழியில் அமைதியாக பிறந்தார். 1948இல் தனது 30 வயதில் ஞானஸ்நானம் பெற்று முன்பு போதித்தவைகளை மீண்டும் போதிக்கத் தொடங்கினார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது. இந்த பாத்திரம் என்னுடைய இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. தன்னுடைய கைகளிலும் தோள்களிலும் வலி நிறைந்த அடையாளங்களை கொடுக்கும் மிகவும் கடினமான வேலையான கல் உடைக்கும் வேலையை செய்தார். அவர் தன்னுடைய முதல் வருகையை காட்டிலும் அதிகமாய் அவமதிக்கப்பட்டார். அவர் தேவன் இல்லை என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். அநேக ஜனங்கள் வானத்தை பார்த்து இன்னமும் அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். இருப்பினும் அவரே தேவ ரகசியமாக இருப்பதால் மனித ஞானத்தால் யாராலும் அவரை அடையாளம் காண முடியாது. நீங்கள் வேதாகமத்தை பார்க்கும்போது அவர் யார் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். அவர் புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை கொண்டு வந்தார். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். பழமையான திராட்சை ரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அக்காலத்திலே, இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார்.